இன்றைக்கி இரண்டு நிறுவனங்களில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். நல்ல சம்பளம், நல்ல பெனிஃபிட்டோட வேலைவாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. இதற்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய நிறுவனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஎம் ஆட்டோமேட்டிவ் இந்தியா பிரைவேட் லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கு வேலைவாய்ப்பு இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், அசம்பிளி, குவாலிட்டி மற்றும் ஸ்டோரில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு இந்த நிறுவனத்தில் ட்ரைனி ரோலுக்கு எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆன் ரோலுக்கு உங்களை மூவ் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினான்காயிரத்துலேருந்து பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் இந்த சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் ஃபுட் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டும் உங்களுக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உதாரணமாக ஸ்ரீபெரும்புத்தூர், திருவள்ளூர் போன்ற இடங்களுக்கெல்லாம் உங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு ஷிஃப்ட்டு மட்டும்தான், அதாவது ஜென்ரல் ஷிஃப்ட்டு மற்றும் செகண்ட் ஷிஃப்ட்டு, இது ரெண்டு மட்டும்தான் ரன் ஆகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் உள்ள செங்காடு அப்படின்ற லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நாம் பார்க்கக்கூடிய இரண்டாவது நிறுவனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேலக்ஸி கிளாஸ் ப்ராடக்ட் லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு ஆண்கள் மட்டும்தான் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்க்கும்போது ஐடிஐ மற்றும் டிப்ளமோ முடித்தவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நமக்கான டேக் ஹோம் சேலரி பதினைந்தாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் நமக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, கேப் ஃபெசிலிட்டியும் அவைலபிள் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான், எட்டு மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் மாம்பாக்கம் சிப்காட்டில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுக்கப்பட்டிருக்க தொலைபேசி எண்ணிற்கு அழைத்து மற்ற விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் இரண்டு நிறுவனங்களில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்த்துருந்தோம். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.